தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு எனக்கு பிடிச்ச படம் பிடிச்சிருக்குது. நீண்ட காலத்துக்கு பிறகு சாமி, விக்ரம், தாமிரபரணி அந்த ஸ்டைலில் ஒரு பரபரப்பான திரைக்கதையோடு ஹரி அவர்கள் வந்து மீண்டும் வந்திருக்கார் அப்படின்னு பார்க்க முடியுது. நானும் ஒரு எதிர்பார்ப்போடு தான் வந்தேன் அந்த படத்துக்கு. நல்லா இருக்குது படம், பார்க்க வேண்டிய படமாக இருக்குது. இப்படிலாம் கேட்டால் நிறைய செய்திகளை வச்சுருக்காங்க.
இல்லை,
குறிப்பாக வந்து கதைநாயகி வந்து 3 முறை நீட் தேர்வு எழுதுறாங்க. ஆனால் அவங்களுக்கு அரசு கல்லூரியில் வந்து சீட்டு கிடைக்கல. அப்போ 4வது முறையும் அதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ நீட்டில் வந்து நீங்கள் நல்ல மார்க் எடுத்தால் கூட அரசு கல்லூரியில் வந்து சீட்டு கிடைக்காது அப்படிங்கிறத ஒரு அரசியலை வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் அந்த படத்துடைய கோர் பிரச்சனை. அதுக்கப்புறம் அந்த கதாநாயகி ஒரு ஒரு குடும்ப சிக்கல், அதை வந்து விஷால் வந்து எப்படி தீர்த்து வைக்கிறார், அவங்க ரெண்டு பேருக்குமான உறவு என்ன, உறவு பின்னணி என்ன, காதல் கிடையாது, ஆனால் காதலை தாண்டி ஒரு உறவு இருக்குது, அண்ணன் தங்கச்சியும் கிடையாது. அது ரொம்ப டீசெண்டாக ஒரு நீட்டாக சொல்லியிருக்காரு.
ஹரியோட முந்தின படம் சாமி, சிங்கம், ஸோ அதே மாதிரி பேட்டர்னில் இருக்கு, இல்லை டிஃப்ரெண்ட்?
அந்த குத்துப்பாட்டுகள்லாம் இருக்கும், அதெல்லாம் இல்லை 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 அதுலேருந்து அவர் கொஞ்சம் மாறி இருக்காருன்னு தோணுது. குத்துப்பாட்டு, கனவு காட்சிக்கு பாட்டு போடுறது, தாலியே தேவையில்லை நீ தான் என் பொண்டாட்டிங்கிற மாதிரி அதெல்லாம் இல்லை.
யோகி பாபோட சீக்வன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
எப்படிங்க?
யோகி பாபோட காமெடி சீக்வன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா நல்லா வந்திருக்கு, நல்லா வந்திருக்கு.
படம் முழுக்க ஆக்ஷன் இருக்கிறதுனால சலிப்பா இருக்கா இல்ல அந்த மாதிரி?
இல்லை, இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில் வந்து நாடே கலவரமாக தானங்க இருக்குது. ஒருத்தன் அழகர் ஆற்றுக்குள்ள இறங்குறாரு, ஒருத்தன் தூக்கி கத்தி தூக்கி குத்துறான், ஒரு கண்டக்டர் ஒருத்தன் கஞ்சா போட்டு அடிக்கிறான், ஒருத்தர் ரோட்டில் போயிட்டு இருக்கிற பஸ் டிரைவரை பிடிச்சி அடிக்கிறான். நாடே கலவரமாக தான் இருக்குது. 16,860 ரவுடிகள் தமிழ்நாட்டில் இருப்பதாக சொல்லி தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்குது. நாடே ரவுடிசம் மாறிச்சு. அரசியல்வாதிகளும் ரவுடித்தனம் தான் பண்ணுறாங்க. ஓட்டுக்கான போன மக்கள் கேள்வி கேட்டால் மக்கள் அடிக்கிறாங்க. நேற்று ஒரு பெண், ஒரு சின்ன குழந்தை பள்ளிக்கூடத்தில் வந்து தேர்தல் முடிஞ்ச பிறகு எங்கள் அந்த பூத்தை பயன்படுத்தின பள்ளிக்கூடத்தை ரொம்ப இப்படி கேவலமாக்கி வச்சிருக்கீங்களே, நாங்கள் சின்ன குழந்தைங்க கூட சாப்பிட்டுட்டு சாப்பாடு தூக்கி குப்பைத்தொட்டில் போடுவோம், நீங்கள் சாப்பிட்டு போட்டுச்சுன்னு சொல்லி அரசாங்கத்தை பார்த்து தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேள்வி கேட்ட அந்த குழந்தையுடைய அப்பா அம்மாவை பார்த்து இந்த அரசாங்கமும் திமுக கட்சிகளுமே மிரட்டிருக்காங்க. அவன் முழுக்க முழுக்க ரவுடிசமாக மாறிக்குது. அது படத்தில் எதிரொலிக்காதா?
விஷால் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த சிஎம் இது வந்தாலும் இருக்கட்டும், எல்லாமே கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
நாடே கட்ட பஞ்சாயத்து தானே, நாடே கட்ட பஞ்சாயத்து தான். ஒரு சாதாரண ஆள் நான், என் மேலே 11 வழக்கு, குண்ட சட்டம், 330 நாள் ஜெயிலு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு உங்களால் நம்ப முடியுதா? சும்மா யூடியூப்ல பேசிக்கிட்டு இருந்ததுக்காக 330 நாள் ஜெயிலில் போட்டாங்க. இது மாதிரி கிஷோர் கே சாமி, மாரிதாஸ், சவுக்கு சங்கர் எல்லாரையும் பிடிச்சி உள்ள போடுறீங்க. பேசுகிற எல்லாத்தையும் போய் போடும்போது விஷால் தன் வீட்டில் வெள்ளம் வந்துச்சுன்னு சொல்லி உங்கள் வீட்டில் வெள்ளம் வந்தது போல, என் வீட்டில் வெள்ளம் வந்தது போல அவர் வீட்டுக்கு வெள்ளம் வந்ததை சொன்னதுக்காக விஷாலுடைய 7 தலைமுறைக்கு தோண்டி திட்டினது யாருன்னா திமுக கட்சிக்காரங்க. விஷாலும் உதயநிதி ஸ்டாலினும் இப்படி இருந்தாங்க. ஒரு நண்பனுக்கே உண்மையா இல்லாதவன் நாட்டு மக்களுக்கு எப்படி உண்மையா இருப்பான்? அதுதான் விஷால் கேட்கிறாரு.
இப்போ கட்சி ஆரம்பிச்சாருன்னா சீமான் கூட கூட்டணி என்ன வைப்பாரு?
வரணுங்க. இது ஒரே குடும்பத்தில் 70 வருஷமா தமிழ்நாடு கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி, துன்பநிதி, துயரநிதினு போய்கிட்டு இருந்தா அதை எதிர்த்து சீமான் வந்திருக்காரு. உதயநிதி ஸ்டாலின், இவர் தளபதி விஜய் வரட்டும், விஷால் வரட்டும், அஜித் வரட்டும், எல்லாரும் வரட்டும். எல்லாரும் வந்து ஒரு குடும்பத்துக்கிட்ட தமிழ்நாடு மாட்டிக்கிட்டு இருக்கிறத எதிர்த்து சண்டை போடட்டுங்கிறேன். தப்பு இல்லை.
Okay, thanks.
நல்லது, நன்றி.
இந்த படத்தின் மூலயமா புரட்சி ஏற்படுத்துவார் விஷால்.
ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு 10,000 படம் வந்து புரட்சி ஏற்பட்டுச்சா? ஒரு படம் புரட்சி ஏற்படாது.